அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டு அரசியல் என்பது ஒரு கேவல மானங்கட்ட வெக்கங்கட்ட சூடுகட்ட சொரணக்கட்ட அரசியலாக மாறிட்டு இருக்கு. எதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவுடைய கடைசியில் உங்களுக்கே புரியும். தமிழ்நாட்டு அரசியல் அப்படி என்னதான்டா நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் குடமுழுக்கு, அதாவது கும்பா அபிஷேகம் நடத்துறதுக்கு நீதிமன்றத்துக்கு சென்றும் மாநாடு வச்சும் போராட்டம் நடத்தியும் தான் நடத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில இப்போ தமிழ் மக்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு வெட்கக்கேடாக பார்க்கிறோம். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த இந்து முன்னணி நடத்தின முருக பக்தர்கள் மாநாட்டில் அரசியல் நடந்திருக்கா அப்படிங்கிறத பற்றியும், அண்ணாமலை என்ன பேசியிருக்கிறாரு, இந்து முன்னணி தலைவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒரு நாயகன் நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதலாக நான் வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த குடமுழுக்கு விஷயத்தை பற்றி பேசிடுறேன். குடமுழுக்கு விஷயம் அப்படிங்கிறது, குடமுழுக்குன்னா கும்பாபிஷேகம். நிறைய பேருக்கு இதுவே தெரியல. கும்பாபிஷேகம் நடத்துறது தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு, தமிழ் கடவுள் முருகனுக்கு, தமிழ் மக்கள் வழிபடக்கூடிய முருகனுக்கு குடமுழுக்கு சமஸ்கிருதத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு. அதை தமிழ்லையும் நடத்தணும், தமிழ்லையும் நடத்தணும்னு மக்கள் கேட்கல, தமிழில் மட்டும்தான் நடத்தணும் அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கிறோம். இதை போய் நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இதே முயற்சியை தான் நாங்கள் பல வருட காலங்களாக எடுத்து வருகிறோம். எங்கள் ஆட்சி தொடங்கினதிலிருந்து எங்கள் ஆட்சி பத்து ஆண்டு காலமாக இதை செய்தது, இத்தனை கோடி செலவழித்தது, வழித்தடங்கள் ஏற்படுத்தியது கோயிலுக்கு வருவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாரு. சரி ரைட்டு, அடிச்சு விட்டுற அளவுக்கு அவர் அடிச்சு விடட்டும்னு நம்ம பொறுமையா இருந்தோம். அதுக்கப்புறம் குடமுழுக்கு எதுல நடைபெறும் அப்படின்ட்டு செய்தியாளர் கேள்வி எழுப்பினாரு. தமிழிலா சமஸ்கிருதத்திலா? அதற்கு என்ன பதில் வரணும்? இது அல்லது இது அப்படின்னு வரணும். இவர் என்ன சொல்றாரு? தமிழிலும் நடத்தப்படும், தமிழிலும் அந்த உம் தான் வேண்டான்னு சொல்லிட்டு மக்கள் கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழிலும் நடத்தப்படும் அப்படிங்கிறத மக்கள் கேட்கல, தமிழில் மட்டும் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத தான் மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது சேகர் பாபுக்கு புரியுதா, இல்லை நடிக்கிறாரா, இல்லாட்டி நடத்தக்கூடாதுன்னு இருக்கிறாரா அப்படின்ட்டு தெரியல. முதல்ல அறநிலையத்துறையை இவர் கையில கொடுத்ததே என்ன பொறுத்தவரை கேட்டீங்கன்னா தவறு, தவறு, தவறு. எப்படி அண்ணன் அன்பில் மகேஷ் கையில பள்ளிக்கல்வித்துறையை கொடுத்து வச்சிருக்கிறீங்களோ அவர் சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இந்த ஒரு துறையை ஒரு நல்லவர் கையில கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ உடனே நீ அன்பில் மகேஷை பாராட்டிட்ட, நீ வந்து திமுக காரன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், சட்டமன்றத்தில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு நிறைய பேர் வாசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன் முதலமைச்சர் கூட அப்படிதான் வாசிச்சுட்டு இருப்பாரு. அப்பாவுல இருந்து எதிர்கட்சி தலைவர்ல இருந்து எல்லாரும் ஒரு பேப்பர் தூக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்தவித பேப்பருமே இல்லாமல் பள்ளிக்கல்வித்துறையை பற்றி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் திக்காம திணறாம பார்க்காம யோசிக்காம புட்டு புட்டு வச்சவர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவரை மாதிரி சட்டமன்றத்தில் துண்டு சீட்டு இல்லாமல் பேசுறதுக்கு இன்னொருத்தர் பிறந்துதான் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக நான் சொல்லுவேங்க. அதனாலேயே பள்ளிக்கல்வித்துறையை அன்பில் மகேஷுக்கு ஒதுக்குனது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆ அதே போல் நம்ம முருகர் விஷயத்துக்கு வருவோம். தமிழ் கடவுள் முருகர், தமிழ் கடவுள் முருகர், தமிழ் மக்கள் வழிபட போறாங்க, தூத்துக்குடி மக்கள் வழிபட போறாங்க, சென்னை மக்கள் வழிபட போறாங்க, திருச்செந்தூர் மக்கள் வழிபட போறாங்க, திருச்சி மக்கள் வழிபட போறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த மக்களும் வழிபட போறாங்க. ஏன் நாங்கள் மலேசியாவில் இருக்கக்கூடிய கோயிலுக்காக வந்துட்டு நாங்கள் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு கேட்டுட்டு இருக்கிறோம்? கிடையாதே. தமிழ்நாட்டில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு தான், முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர்ல வீற்றிருக்கக்கூடிய முருகனுக்கு தான் நாங்கள் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கு நீங்கள் பழனியை இழுக்கிறதோ, நாங்கள் இத்தனாம் தேதி இந்த மாநாடு நடத்தணும், இந்த மாநாடு எந்த அரசியல் விதமாகவும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த முத்தமிழ் மாநாடை இழுக்கிறதோ, முத்தமிழ் முருகன் மாநாடை இழுக்கிறதோ எந்த விதத்துலையும் சரி கிடையாது. நீங்கள் ஒன்று நல்லா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முத்தமிழ் முருகன் மாநாடை அவங்க சரியாக நடத்தி முடிச்சாங்களா? எந்தவித அரசியல் நோக்கமும் எந்தவித அரசியலும் இல்லாமல் அந்த ஒரு மாநாடு நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. அதுலதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிக்கல்லையும் மாட்டினாரு. சனாதானத்தை பத்தி பேசி தெரியாம பேசி எவ்வளவு அடி வாங்கினாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே கண் கூட பார்த்திருப்போம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல தமிழ் கடவுளை வழிபடுறதுக்கு தமிழ் மொழியில குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்களுடைய கோரிக்கை இருக்கு. ஆனா இந்த கோரிக்கையை தமிழிலும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மை சேர்த்தாரு பார்த்தீங்களா? அங்க நிக்கிறாரு சேகர் பாபு. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழனுக்கு முப்பாட்டன் முருகன், எங்களுடைய முப்பாட்டனாக இருக்கக்கூடிய முருகனுக்கு என்ன மொழியில நடத்தணும்னு முடிவு செய்யறதுக்கு நீங்க யாரு ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. இந்த ஒரு குடமுழுக்கு விஷயத்துல நான் லாஸ்டா ஒண்ணு சொல்லிக்கிறேன். குடமுழுக்கு தமிழில் தான் நடத்தப்பட வேண்டும், தமிழில் மட்டும்தான் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். தமிழில் பேசும் தமிழ்குல விளக்கு, வேற்று மொழியில் அர்ச்சனை எதற்கு? இப்பமாவது புரியும்னு நினைக்கிறேன். தமிழ்ல பேசுற ஒரு கடவுளுக்கு வேற்று மொழியில அர்ச்சனை எதற்கு அப்படின்னு சொல்லியாச்சு. இதுல வந்து இன்னும் சேகர் பாபு பேசுறதுக்கோ ஸ்டாலின் ஐயா பேசுறதுக்கோ ஒண்ணுமே கிடையாது. தமிழில் தான் நடத்தப்பட வேண்டும், தமிழில் மட்டும்தான் நடத்தப்பட வேண்டும், அவ்வளவுதான். அடுத்த குடமுழுக்கு விஷயத்தை தவிர்த்து இன்னொரு விஷயத்தை நம்ம எடுத்துட்டு வந்தா அங்கேயும் அண்ணன் சேகர் பாபு அவர் தான் முன்னாடி வந்து நிற்கிறார். ஏன்னா அறநிலைத்துறை அப்படின்னு நினைக்கும் போது எந்த விதமான பிரச்சனை நடந்தாலும் அறநிலைத்துறை அமைச்சராக கூடிய சேகர் பாபு தான் பார்க்கணும். அப்படி சேகர் பாபு சிக்கல்ல மாட்டின ரெண்டாவது விஷயம், செருப்பை சாணியில முக்கி அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு இந்து முன்னணி அமைப்பினுடைய தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம். கேட்ட கேள்வியை தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க. என்ன கேள்வி தெரியுமா? அவர் சொல்றாரு, அந்த இந்து முன்னணி அமைப்பினுடைய தலைவர் வந்து அந்த மேடையில பேசிட்டு இருக்கிறாரு. முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டு நடந்த மேடையில அவர் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, நாங்க இந்த மாநாடை வந்து எப்படி ப்ரொமோஷன் பண்ணாம் பண்ணலாம் அப்படின்ட்டு தெரியாம இருந்தோம். ஆனால் அண்ணன் சேகர் பாபு அவர்களும் வைகோ அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் இதை நல்லா ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க, இதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாநாடு நடக்கவே கூடாது, அப்படியே நடந்தாலும் வெற்றிகரமாக நடந்து முடியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சதி பண்ணவங்களில் முதல் ஆளாக வந்து நிற்பார் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர். மாநாடு நடக்க விடக்கூடாதுன்னு நீ என்னெல்லாமோ சதி பண்ணாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி இன்றைக்கு ஏழு லட்சம் பக்தர்கள் கூட்டத்தோடு அங்கு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. எக்ஸ்பெக்ட் பண்ணது மூணுலேருந்து அஞ்சு லட்சம் வரை மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஏழு லட்சம் மக்கள் இன்னைக்கு அங்கே கூடியிருந்தாங்க மதுரையில். வர்க்கத்தில் யாரோடைய சதியும் உள்ள வரல, முருகன் தான் இங்கே சேட்டை செஞ்சு விட்டுட்டாரு. செருப்பட்டிக்கு வருவான். அதாவது இந்த இந்து முன்னணி அமைப்பு நடத்துகிற முருக பக்தர்கள் மாநாடுக்கு எதிர்ப்பாக நாங்கள் இன்னொரு மாநாடு நடத்துவோம் முருகனுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. போன வருஷம் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி இந்த வருஷமும் நாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி முடிப்போம். எப்படி சர்ச்சையில் மாட்டினதா? ஆ சரி ரைட், சீரும் சிறப்புமாக நடத்தி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சீரும் சிறப்புமாக எப்படி நடத்துவோம்னா நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் நடத்துவோமா. நானூறு கோடி ரூபாய் யார் வீட்டு பணம்? உங்கள் அப்பா வீட்டு பணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. நானூறு கோடி யார் வீட்டு பணம்? உங்கள் அப்பா வீட்டு பணம். யாரு? உண்மையாகவே அப்பா வீட்டு பணம் தானா? அப்போ அப்பா வீட்டுக்கு ஈடி ரைடு விடணுமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை. கடன் வாங்கின பணத்தில் வைக்க போறீங்களா? கொள்ளையடிச்ச பணத்தில் வைக்க போறீங்களா? இல்லாட்டி பத்தொன்பது வருட காலங்களாக கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற அந்த பணத்தில் வைக்க போறீங்களா? இல்லாட்டி இந்த அஞ்சு வருஷத்துல கொள்ளையடிச்ச பணமா? இல்லாட்டி உங்களுக்கு பர்சனலாக கொள்ளையடிச்ச பணமா? இல்லாட்டி கோயில்களில் மக்கள் காணிக்கையாக கொடுத்த நானூறு கோடியே ஒரு மாநாட்டுக்கு செலவழிக்க போறீங்களா அப்படிங்கிற கேள்வி. அதாவது வாயை மூடிட்டு சும்மா போயிருக்கலாம். தேவையில்லாமல் வந்து நான் நானூறு கோடியில் மாநாடு நடத்துவேன், இதெல்லாம் ஒரு மாநாடே கிடையாது, இது வந்து பக்தர்களுக்கான மாநாடு கிடையாது, இது அரசியல் கட்சிக்கான மாநாடு, இது ஒரு அரசியல் நோக்கத்திற்காக நடத்தப்படுற மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு மாநாடை ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தது ஐயா சேகர் பாப்பா அவர்கள். அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்து முன்னணி அமைப்பினுடைய தலைவர் சுப்பிரமணியம் பேசிட்டு இருக்காரு. ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தமிழ்நாட்டு வர்றதுக்கான காரணம் என்ன? முருகன்னா ஃபர்ஸ்ட் யாருன்னு அவருக்கு தெரியுமா அப்படிலாம் கேட்டு இவர் ஏன் வாராரு அப்படின்ட்டு இவர் கேட்டுட்டு இருந்தார். ஆனால் பவன் கல்யாண் வந்து ஒவ்வொரு பாலும் சிக்ஸ் அடிச்சாரு பாரு. அங்க அவ்வளோ முக்காடு போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க டிவி முன்னாடி திமுக காரங்க எல்லாரும். ஆடிய ஆட்டம் என்ன பாடிய பாட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா எப்படியும் பவன் கல்யாண் வந்து அவருடைய நாட்டுடைய மொழியில தான் பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதை வச்சு கழுவி ஊத்தலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் பேப்பரோட டிவி முன்னாடி திமுக காரங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னா பவன் கல்யாண் புட்டு புட்டு தமிழ்ல நொட்டு நொட்டுன்னு நெத்தியில அடிச்ச மாதிரி அடிச்சாரு பாரு. அதே ஸ்கிரிப்ட் பேப்பரை வச்சு முகத்தை மூடிக்கிட்டு இப்படி உட்காந்துருக்க வேண்டியது திமுக காரங்க எல்லாரும். ஆடிய ஆட்டம் என்ன பாடிய பாட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதுலையும் பார்த்தீங்கன்னா பிளான் அவுட். அடுத்த நாலாவது, இது வந்து ஒரு முருகனுக்கான மாநாடு கிடையாது, அரசியல் கட்சிக்கு, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு ஆதாயம் தரக்கூடிய மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அதுக்கும் மேடையிலேயே ஒரு பதிலடி கொடுத்தாச்சு அண்ணன் அண்ணாமலை அவர்கள். இது வந்து எந்த விதமான அரசியலும் இங்கே பேச போகிறது கிடையாது. இங்கே முருகனை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். முருகனுக்கு இந்த அரசு என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நெத்தியடியாக அடித்தார். அண்ணாமலை பேசின ஒவ்வொரு வார்த்தையும் தீப்பொறியாக இருந்துச்சுங்க. அந்த ஒரு இடத்துல இங்கே நயினார் நாகேந்திரன் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், எனக்கு அடுத்ததாக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேச வருகை பேச வரவிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அண்ணாமலை அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே ஒரு சவுண்டு வந்துச்சு பாருங்கங்க. அப்போ தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு Annamalai is the great leader அப்படின்னு சொல்லிட்டு. பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு தூக்கி கொடுத்த ஒரு நபர்னா அது அண்ணாமலை மட்டும்தாங்க. அண்ணாமலையால் மட்டும்தான் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் தமிழ்நாட்டில். இல்லாட்டி பாஜக வந்து உரு தெரியாமல் அழிஞ்சு தான் போயிருக்கும். சவுந்தரராஜன், தமிழிசை சவுந்தரராஜன் நினச்சா எதுவுமே பண்ணியிருக்க முடியாது. ஆனால் கட்சியை தூக்கி நிப்பாட்டினது அண்ணாமலை மட்டும்தான். அதே மாதிரி அவர் பேச வர்றதுக்கு முன்னாடியும் அண்ணாமலை அவர்களே பேச வாங்க அப்படின்ட்டு அழைக்கும் பொழுதும் மக்கள்கிட்ட இருந்து அவ்வளோ ஆரவாரங்க. அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஒற்றை சொல், ஒற்றை பெயரை கேட்டோன்னே மக்களுடைய மகிழ்ச்சி அங்கே தெரிய வந்தது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணாமலை இந்த வருஷம் அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கூட்டத்துடைய சவுண்டை கேட்டு எனக்கு தெரிஞ்சுங்க.